Taste the SA Engineering College an autonomous institution code for more details SAEC.AC.IN மொத்த தொகுப்பையும் சுருக்கி சொல்வதானால் அப்பட்டமான பொய் அருவறுப்பான வஞ்சகம் கிளவு நோக்கம் கொண்ட சூதுரை இது கூட்டாட்சி தத்துவதற்கு நல்லதல்ல மாநில ஒன்றிய அரசுக்கு இடையிலான சுமூகமான போக்கிற்கு குந்தவு வைக்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார் அமித்ஷா என்ற தனிமனிதருக்காக மட்டுமல்ல அவர் வகிக்கிற அந்த பதவிக்கும் இது அழகல்ல இந்த அரசியல் சுற்று விளையாட்டுக்களை அருவறுப்பான போக்குகளை இதோடு அவர் நிறுத்திக் கொள்வது நல்லது நான் ரயில்வே மினிஷரத்தை கேட்டிருக்கேன் பார்லிமெண்ட்டில் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு திட்டம் கொடுத்துட்டோம் பன்னூர் சக்தி கூட தான் கொடுத்தாருங்க நான் காமிச்சேன் ரயில்வேக்கு வந்து மன்மோகன் சிங் காலத்தில் என்ன வருமானம் அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க ரெண்டையும் கம்பேர் பண்ணால் ஸ்டில்ட்டிஸ் பில் ஆகும் உங்களை பார்த்தாங்கன்னு சிரிப்பாக இருக்கு இப்போ நான் மன்மோகன் அமைச்சர் கூப்பிடுறேன் இன்னும் ரெண்டு தடவை வந்தேன் ஏன் இப்போ பிரைம் மினிஸ்டர் அஞ்சு தடவை வந்தார் எம்பியாவே சொல்லுங்கள் ஐந்து முறை வந்தார் ஏன் பயந்தார் தமிழ்நாட்டை பார்த்து அதை அவங்க ஒத்துக்குறோம் அதை தவிர மீது என்ன செய்யல சொல்லாதே செஞ்சுருக்கோம் நாங்கள் கூப்பிட்றோம் அவரு அவர் கூப்பிட்றாங்க நாங்கள் கூப்பிட்றோம் வாங்க அமித்ஷா அவர்களே வாங்க நான் தயார் டெல்லியில சென்னையில புவனேஸ்வரில் ஆனால் தயவு பண்ணி ஹிந்தியில பேச வந்து அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தத்துவம் எல்லா இடத்துலையும் படையெடுத்து ஜெயிக்க முடியாது இங்கே ஜெயிக்க முடியல எங்கள்கிட்ட சித்தாந்தத்துக்கு மாற்று சித்தாந்தம் எங்கிட்ட இருக்குது அந்த ஸோ திராவிட இப்போ சித்தாந்தம் இருக்கிற வரை அவர்களால் இங்கே தாழ்வுட்ற முடியாது ஆகவே நாங்கள் டெல்லி அல்ல நாங்கள் மகாராஷ்டிரா இல்லை நாங்கள் ஹரியானா அல்ல நாங்கள் தமிழ்நாடு நாங்கள் திராவிடம் இங்கே வர முடியாது நேற்றைய தினம் ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மதுரையில் பேசிய பேச்சுக்களை நீங்கள் அறிவீர்கள் இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் என்ற தகுதியை மறந்து அவர் பேசியிருக்கின்ற பேச்சுக்களின் மொத்த தொகுப்பையும் சுருக்கி சொல்வதானால் அப்பட்டமான பொய் அருவறுப்பான வஞ்சகம் பிளவு நோக்கம் கொண்ட சூதுரை இந்த மூன்றை தவிர அவருடைய பேச்சில் வேறு எதுவும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஒரு மாநிலத்திற்கு வருகிற போது அவருடைய தகுதி அவருக்கு இருக்கிற பொறுப்பு கடமை உணர்ச்சி இவைகளை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் அவதூறுகளை அள்ளி வீசுவதும் மாற்றுக் கட்சி அரசாங்கம் அந்த மாநிலத்தில் நடந்தால் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்வதும் மதவாத பிளவை வேண்டுமென்றே உண்டாக்கி அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா அறுவடை செய்யலாமா என்கின்ற அறிவறுப்பான உணர்ச்சியும் அவருடைய பேச்சில் வெளிப்பட்டிருக்கிறது இது கூட்டாட்சி தத்துவதற்கு நல்லதல்ல மாநில ஒன்றிய அரசுக்கு இடையிலான சுமூகமான போக்கிற்கு குந்தகம் அளிக்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார் அவர் பேச்சை ஒவ்வொரு வரியாக எங்களால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும் ஆனால் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதை அவர்கள் விரும்பாமல் அரசியலுக்காக மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள அமித்ஷாவினுடைய பேச்சை போக்கை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமைதி வளர்ச்சி திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய நிதி பல நேரங்களில் கிடைக்காவிட்டாலும் கூட அந்த நிதியும் மாநில நிதியிலிருந்து இழப்பீடு செய்து வளர்ச்சி திட்ட பணிகளை மிக விரைவாகவும் நல்ல முறையிலும் வழங்கி நடைமுறைப்படுத்துவதை செரிக்க முடியாத ஒன்றிய அரசும் பிஜேபி கட்சியும் அமித்ஷாவை வரவழைத்து இங்கே கொண்டு வந்து இப்படிப்பட்ட கேலிக்கூத்தான கூத்தான அரசியல் நாகரிகத்திற்கு புறம்பான காரியத்தை அரங்கேற்றியிருக்கிறார்கள் அமித்ஷா என்ற தனி மட்டுமல்ல அவர் வகிக்கிற அந்த பதவிக்கும் இது அழகல்ல இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை அருவறுப்பான போக்குகளை இத்தோடு அவர் நிறுத்திக் கொள்வது நல்லது முன்பாக இருந்த ஒன்றிய அரசு லட்சம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மொத்த நிதி வருவாய் வரி நேரடி டைரக்ட் டாக்ஸ் நிதி வருவாய் எவ்வளவு இப்ப எவ்வளவு நான் உங்கள்கிட்ட புள்ளி வரது போல ஷூரா சொல்றேன் நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு நான்கு மடங்கு நேரடி டைரக்ட் டாக்ஸ் உயர்ந்திருக்கு இன்டைரக்ட் டாக்ஸ் எவ்வளவு அங்கே தெரியும் அப்போ நீங்க என்ன என்ன ஃபிகரை நீங்க கொடுத்தாலும் அந்த ஃபிகரை வந்து நாலு மடங்காக கூட்டி சொல்லுங்க நான் ரயில்வே மினிஸ்டர்த்தையும் கேட்டிருக்கேன் பார்லிமெண்ட்டில் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ திட்டம் கொடுத்துட்டோம் பன்முகன் சிங்கத்தை இவ்வளோ தான் கொடுத்தாங்கன்னு நான் எடுத்து காமிச்சேன் ரயில்வேக்கு வந்து மன்மோகன் சிங் காலத்தில் என்ன வருமானம் அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க ரெண்டையும் கம்பேர் பண்ணால் ஸ்டில் இட் இஸ் பிலோ எங்களுக்கு எதுக்கு ஷாக் அடிக்கணும் எங்களை பார்த்து ஷாக் அடித்து தானே நீங்கள் வந்திருக்கீங்க உங்கள் அதாவது உங்களுடைய எல்லா எந்த விதமான பிளவுவாதமும் மத அரசியலும் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை எல்லா தேர்தலிலும் எங்களுடைய முதலமைச்சருடைய கோரிக்கை என்று தமிழக மக்கள் வந்து அவருக்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் நிற்கிறார்கள் இதை புரிஞ்சிக்க முடியாம தெரிஞ்சுக்க முடியாமதை ஜீரணிச்சிக்க முடியாமதான் நீங்க இங்க வந்து பேசுறீங்க எங்களுக்கு எது பயம் உங்களை பார்த்தா சிரிப்பா இருக்கு இப்ப நான் கூப்பிடுறேன் இன்னும் ரெண்டு தடவை வந்தீங்க ஏன் இப்போ பிரைம் மினிஸ்டர் அஞ்சு தடவை வந்தார எம்பி ஆலேஷனுக்கு ஐந்து முறை வந்தாரே ஏன் பயந்தார் தமிழ்நாட்டை பார்த்து எப்போதாவது ஒரு பிரதம மந்திரி சுதந்திர இந்தியாவில் ஐந்து முறை சும்மா சும்மா மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டி திருப்பூர் முனிசிபாலிட்டி அஞ்சு தடவை ஏதாவது பிரைமஸ் வந்து பார்த்துக்கங்க யாருக்கு பயம் இதே யாருக்கு பயம் வாங்கன்னு கூப்பிட்றாங்க நானும் கூப்பிட்றேன் நாங்கள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் நாங்க கூப்பிடுறேன் வாங்க எங்க வச்சுக்கலாம் வாங்க அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் மட்டும்தான் நிக்கிது அதுக்கும் ஒரு குழு போட்டிருக்காரு முதலமைச்சர் அதில் நிதி பற்றாக்குறை இருக்கு அது எப்படி செய்யலாம் ரெண்டு பேத்துக்கும் காம்ப்ரமைஸாக ஒரு டீம் போட்டிருக்கோம் அதை ஒத்துக்குறோம் அதை தவிர மீது என்ன செய்யல சொல்லாதையும் செஞ்சிருக்கோம் நான் கூப்பிடறேன் அவரு அவர் கூப்பிட வேணாம் நான் கூப்பிடுறேன் வாங்க அமித்ஷா அவர்களே வாங்க நான் தயார் டெல்லியில சென்னையில புவனேஸ்வரிலா ஆனா தயவு பண்ணி ஹிந்தியில அவர் ஒரு ஆதாரம் சொல்லணும்ல ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லும்ல இந்த ஹெட்ல இந்த தலைப்பின் கீழ் ஊர வளர்ச்சி ஊரக வளர்ச்சி துறைக்காக நாங்கள் கொடுத்த பதினாறாயிரம் கோடிய பதினெட்டாயிரம் கோடியை அவங்க எடுத்துட்டு போய் வேற திட்டத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும்ல

அவங்கெல்லாம் அவங்களை ஆற்றால் சாகிறாங்க அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தத்துவம் எல்லா இடத்துலையும் படம் எடுத்து ஜெயிக்கிது ஏன் இங்கே ஜெயிக்க முடியல எங்கள்கிட்ட அந்த சித்தாந்தத்துக்கு மாற்று சித்தாந்தம் எங்கள்கிட்ட இருக்குது அந்த சித்தாந்தம் இங்கே வர முடியாது ஸோ திராவிட இயக்க சித்தாந்தம் இருக்கிற வரை அவர்களால் இங்கே கால் விடுற முடியாது ஆகவே நாங்கள் டெல்லி அல்ல நாங்கள் மகாராஷ்டிரா அல்ல நாங்கள் ஹரியானா அல்ல நாங்கள் தமிழ்நாடு நாங்கள் திராவிடம் இங்கே வர முடியாது ஆமாம் அதை பற்றி எதுவும் பேசலை டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையை

ஏன் இந்த வந்து கட்டடத்தை போது பிரதமர் வந்து மாதிரி டீலிமிடேஷன் வந்துச்சுனாக்கா எட்நூறுக்கு மேலே எம்பிகள் வருவார்கள் அதற்காக தான் நான் கட்டினேன் அப்படின்னு சொன்னது உண்மையா போய்யா அமித்ஷா சொன்னாரா இல்லையா அப்போ உங்கள் நோக்க வந்து டீலிமிடேஷன் வந்ததுக்கு பிறகு எட்நூறுக்கு எம்பி எம்பிகள் வந்துருவாங்க எந்த அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் அது தமிழ்நாட்டை வந்துக்கும் அது தென்னகத்தை வந்துக்கும் இன்னும் சொல்ல போனால் தென் மாவட்ட தென் மாநிலங்கள் இல்லாமலேயே எந்த ஒரு மசோதாவையும் எந்த ஒரு அரசியல் சட்ட திருத்தத்தையும் அவரால் கொண்டு வர முடியும் என்பதுதான் அங்க இருக்கு உள்ள இருக்க சூது அந்த சூதியை முதிய முறியடிச்சிருக்கிற ஒரே தலைவர் எங்களுடைய மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர் தான் இதை டெல்லி வரைக்கும் ஒப்புக்கிறாங்க நீங்க மட்டும் இல்லைன்னா நேரம் வந்து டீலிமிடேஷன் வந்து முடிச்சிருப்பாங்கிறாங்க பேச மாட்டார் அவர் பேச மாட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சாதனை கணக்கில் கூட மக்களிடம் இல்லை அது நியாயமாக தான் தத்துவம் நாங்கள் சொல்கிற மாதிரி நியாயமாக நடத்துவீங்களா வெளிப்படையாக நடத்துவீங்களா அந்த சந்தேகம் இருக்கு அதுக்கு பிறகு அதுக்கும் நீங்க நீங்கள் சொல்லியிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் நீங்க ப்ரப்போஸ்ல டீலிமிடேஷனுக்கும் இன்டர்லியா என்ன லிங்க் எப்படி போய் தொடர்பு போறீங்க ஒரு கன்ஃபியூஷன் தான் இது இதே என்ன சொன்னாங்க நீங்க முரண்பாடை பாருங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவை பிளவுபடுத்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கின்ற திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகள் பிளவுவாதிகள் பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொன்ன வாய் எங்க அந்த வாய் நல்ல வாய் இந்த வாய் நாரவாயா

அந்த கொள்கையில் எங்களுக்கு ஏற்று ஏற்படையதா இல்லையாங்கிறது வேற விஷயம் ஆனால் இங்கே ஒரு சச்சர் இருக்குது இந்து மதம் அதற்கான கோயிலெல்லாம் இருக்குது அந்த கோயில்களை பராமரிக்கணும் சொத்துக்களை பராமரிக்கணும் அதை முன்னேற்றுக்கிறதுக்காக ஒரு துறை இருக்குது அந்த துறையை நடத்துகிறாங்க நீங்கள் எதுக்கு நடத்துறீங்க நான் சொல்கிறேன் இவங்க நடத்துறதே வந்து இந்து மதம் ஒற்றுமைக்காகவோ அல்லது முருகனுக்காகவோ இல்லை இங்கே வந்து மதவாதத்தை ஏற்படுத்தணும் கழுவு சக்திகள் கொண்டு வரணும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தூண்டி விட்டு அந்த தூண்டுதல் உணர்ச்சியில் அரசியல் நீங்கள் நினைக்கிறாங்க அதுவும் மதுரை மக்களே விரும்பவில்லை இது அவர்களுக்கே தெரியும் ஏங்க அதுக்கு நாலாயிரம் வருஷம் இருக்குங்க அதுக்கு இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்களே தமிழ்ங்கிறாரு தமிழுக்கு ஒன்றுமே செய்யலங்கிறாரு ஏன் கீழடி ஏன் திரும்ப திரும்ப ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க கீழடி ஆய்வை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்குல்ல தொல்லியல் துறை அந்த தொல்லியல் துறைக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம் அதே மாதிரி இரும்ப கண்டுபிடிச்சி மூவாயிரம் அஞ்சு வருஷம் ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆயிடுச்சு இங்கே தான் கண்டுபிடிச்சோம் இங்கே நாங்கள் தான் புழக்கத்தில் கொண்டு கொண்டு போனோம் இந்த ரெண்டு நீங்கள் அங்கீகரிச்சிங்களா அந்த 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 அலுவலர் நம்ம அவர் பேர் என்ன நல்ல அமர்நாத் அமர்நாத் அவரை வந்து மூணு தடவை மாற்றி மாற்றி அடிக்கிறீங்களே அஸ்ஸாமுக்கு ஏன் அஸ்ஸாம் கூப்பிடுறீங்க அவர் கொடுத்த அறிக்கையில் தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல அவர் கொடுத்த அறிக்கையில் தவறு இருந்தால் அந்த அறிக்கையை கொடுத்தவர் தானே கூப்பிட்டு இந்த இடத்துல தப்பு இருக்குது உங்களுடைய பதில் என்னன்னு கேட்கணும் அதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ் நான் ஒரு அறிக்கை கொடுத்தேன்னா அந்த அறிக்கையில் வந்து ஒன்றிய அரசு வந்து தப்பு கண்டுபிடிச்சதுனா நீங்கள் கொடுத்துக்கிற அறிக்கையில் தப்பு இருக்குன்னு அவரை தானே கேட்கணும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களா என்ன கேளுங்கன்னு சொல்கிறார் சொல்ல மாட்டேங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே திருப்பிட்டுறீங்க அப்படின்னு திருப்பிடுறீங்களா காலதாமதம் என்ன அர்த்தம் இதெல்லாம் தமிழர்களுக்கு தமிழருடைய பண்பாட்டுக்கு தமிழ்நாட்டு நாகரீகத்திற்கு தமிழ் கலாச்சாரத்திற்கு திராவிடத்திற்கு எதிரானவர்கள் என்பதை திரும்ப திரும்ப அவர்களை அறிந்தோ அறியாமலோ அப்பட்டமாக வெளிக்காட்டி கொள்கிறார்கள் இதற்கான அறுவடையை தண்டனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார் ஏ மத்த மாநிலங்க வளர்த்துட்டாங்களா குஜராத்தி மொழி என்னாச்சு பீஜ்பூர் மணி பீஹாரில் மொழி என்னாச்சு வட இந்தியாவில் நாங்கள் தயவு செய்து உங்களுக்கு கேட்குறேன் வட இந்தியாவில் அந்தந்த மாநிலங்களுக்கு இருந்த மொழிகள் இந்த ஆட்சி வந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் இருக்கிறதா புழக்கத்துலயே இல்லை இந்தியா கொண்டு வந்துட்டாங்க அடுத்து அடுத்து எங்கே போவாங்கன்னா சரஸ்வரத்துக்கு போவாங்க சரஸ்வதி நாகருக்கு போவாங்க இல்லாத சரஸ்வதி நகரத்துக்கு எவ்வளோ பணம் இவங்களே இரநூறு கோடி பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் இரநூறு கோடி எங்கே இருக்குது சரஸ்வதி நதி இல்லாத சரஸ்வதி நதிக்கு இவ்வளோ பணம் பேசாத சமஸ்கிருதத்துக்கு இவ்வளோ பணம் ஆனால் எங்கள் கீழடிக்கு எங்களுடைய நாகரிகத்திற்கு எங்களுடைய இரும்பு இருக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்க மாட்டோன்னா நாங்கள் தான் கேட்குறோம் என்ன உங்களோட தான் நாங்கள் இந்தியாவோட தான் நாங்கள் இருக்கிற மாதிரி எதை எங்களை அங்கீகரிக்கலாம் இல்லையா நாங்கள் தான் கேட்க வேண்டியது சார் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதம் இருக்கு இப்பயே உள்துறை அமைச்சர் இங்கே வந்து எப்படி பார்க்குறீங்க ரொம்ப நல்லது எத்தனை முறை மோடி வந்தாரோ அவ்வளோ வாக்கு வித்தியாசம் அதிகமானது நீலகிரி பகுதியில் அது மாதிரி எத்தனை முறை அமித்ஷா வருகிறாரோ அத்தனை முறை எங்களுடைய முதலமைச்சர் அது எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டே போவார் அருளூர் வந்து அவர் வர வேண்டும் அவர் வந்தால தான் நாங்க 200ங்கற இலக்கை தாண்டி 210 250 மேல போயிட்டே இருக்கு இல்ல சட்டவள اكتوبر சார் இதெல்லாம் அங்க பேசலாமா பில்கிஸ் பான ஒரு பொண்ணை கேள்விப்பட்டிருக்கீங்களா பண்றீங்களா மூணு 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 மாதா குழந்தை கையில இரண்டாவது இரண்டு வயசு உள்ள குழந்தை நடந்து போறாங்க போய் அந்த பொண்ணை தற்பலிச்சி குழந்தைய எடுத்து பாறையில் அடிச்சி தேங்காய் மாதிரி உடச்சி அதுக்கு கொடுத்த தண்டனையை குஜராத் அரசாங்கம் ரத்து பண்ணிட்டு வெளியே வரும்போது கூட்டிட்டு வரதுக்கு போய் பிஜேபி போறீங்க பஜ்ரங்கம் போறீங்க இதெல்லாம் அமித்ஷா வந்து பர்மிட் பண்ணிட்டு இருக்காரு குஜராத்ன்னா இவர் பேசுறதா இவர் சட்ட ஒன்றை பற்றி பேசுறதா இங்க மணிப்பூரில் என்ன நிலைமை கவர்னர் வெளியே வந்தாரா பிரைம் மினிஸ்டர் பதில் சொன்னாரா என்ன நிலமன்னு கேட்கறேன் போலீஸ் பாதுகாப்போட ராணுவ பாதுகாப்போட பெண்களை கூட்டிட்டு போய் கற்பழிக்கிறாங்க வீடியோ வெளியே வந்துச்சு அந்த மினிஸ்டர்லாம் எடுக்க முடியல கவர்னர் பதில் சொல்ல முடியல இவ்வளவு பார்த்துட்டு ஊமா மாதிரி உட்காந்துருந்தீங்க அறுவறுப்பா இல்ல வெக்கமா இல்ல நாங்க தான் கேட்டோம் திமுக தான் கேட்டுச்சு இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத பிரதமரும் அமித்ஷாவும் மதுரைக்கு வந்து சட்ட உணவு சரியில்லைன்னு சொன்னால் உங்களை வந்து என்ன அது எப்படி சொல்றது இதுதான் உண்மையான புலவாதான் ஏக இந்தியா ஒரே தேசம் என்று சொன்னால் ஒடிசால யார் இருந்தான்னா அவரு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் நாட்டுக்கு நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாததான் சொல்லணும் அவர் வந்து ஊழல்வாதியா முதலமைச்சர் இருக்கிற அவர் வந்து நல்லவரா இதானே சொல்லணும் ஆனா ஒடிசாவில் போய் ஒரு தமிழ்நாட்டுக்காரர் உங்களை ஆளலாமா இந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்கலாமான்னு கேட்ட ஒருத்தர் எப்படி வந்து ஏக இந்தியா பாரத் மாதா சொல்றதுக்கு தகுதி இருக்கு எல்லாம் போய் அது எல்லாமே செய்வாங்க எல்லா மதத்தையும் நிர்வாகத்தையும் குழப்புவாங்க என்னன்னா அல்டிமேட்டா அவருடைய ஆதாயம் ஆர்எஸ்எஸ் என்ன இலக்கோ அதுதான் அந்த ஆர்எஸ்எஸ் இலக்குக்கு மோடியும் அமித்ஷாவும் பகடைக்காய் அது தெரிஞ்சோ இருக்காங்க அது தமிழ்நாட்டுல வந்து வேகாது அப்படிங்கறதுனால விரக்தியில் இருந்ததான் எடப்பாடி தான் தெரியும் என்ன எங்க எடப்பாடி கேட்டீங்களா திரும்பவும் இது வந்து பிஜேபி கூட்டணி ஆட்சிங்கிறாரு அப்ப அதிகாரத்தில் பங்கு உண்டான்னு கேட்டீங்க நீங்க போய் யார் எடப்பாடி பழனிசாமி அது என்ன சொன்னாரு திரும்ப திரும்ப அவர் அவர் லோக்கல் பாசையில திரும்ப கூட இல்ல திரும்ப திரும்ப அந்த கேள்விக்கு ஏன் வரீங்கன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் திரும்ப திரும்ப பள்ளி சாப்பிட்டே போய் கேளுங்க ஆ திருப்பி திருப்பி ஆ திருப்பி திருப்பி கேளுங்க ஐயா நீங்கள் என்ன அப்படி சொன்னீங்களே திருப்பி திருப்பி அவரே சொல்லிட்டு போகிறாங்க ஐயா நீங்கள் என்ன பண்ணிட்டு கேளுங்க ஒரு வலுவான கூட்டணி அமைக்க முயற்சியில் ஏங்க அரசியலில் எல்லா முயற்சியும் நாங்கள் என்ன வேண்டாம் நான் சொல்கிறோம் எந்த எப்படிப்பட்ட கூட்டணி வேணாலும் அமைங்க அந்த கூட்டணியை எதிர்கொள்கின்ற தகுதி ஆற்றல் எங்களுடைய முதலமைச்சர்கிட்ட இருக்குது அவர் கொடுக்குற அரசாங்கத்திட்ட இருக்கு மக்கள் இந்த ஆட்சியை எப்படி அங்கீகரிக்கிறாங்கன்னு அவர் போகிற இடத்த போய் பாருங்க நாங்களே போகிறோம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் போகிறோம் இது பார்க்குறீங்க இப்போ எல்லாம் விஷுவல் மீடியா வந்துருச்சு ஒரு எம்எல்ஏ எம்பி போனால் கூட வாட்ஸ்அப்பில் இருக்கிறீங்க எந்த ஊரில் எங்களை துரத்துறாங்க எந்த ஊரில் எங்களை வெறுக்கிறாங்க அது ஐயாட்ட தான் கேட்கணும்

அவரு மணிப்பூரெல்லாம் பாக்குறது இல்லையா அவரு மணிப்பூர்லாம் பாக்குறது கேக்குறேன் நீங்க வந்து அகில இந்திய சராசரியில் திருடா இருந்தாலும் கொள்ளையா இருந்தாலும் கொள்ளையா இருந்தாலும் கற்பழிப்பாக இருந்தாலும் நீங்க வந்து ஆல் இண்டியா சர்வே எடுத்து பாருங்க கிரைம் பியூரோல அந்த சர்வே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கம்மியாக தான் இருக்கு தமிழ்நாட்டுல நான் அதுக்காக இல்லைன்னு சொல்லல கொலையான் நடக்காது அப்படி நீங்க இவ்வளவு பேசுறீங்களே பகல்காம் நடந்துச்சு இல்ல பகல்காம் நியூஸ்ல நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் ரெவியூ பண்ணவர் யார் அமித்ஷா அமைதி பூங்கா இனிமேல் எந்த தப்பு நடக்கும் ஒரு துப்பாக்கி சத்தம் கூட கேட்காதுன்னு சொன்னவர் அமித்ஷா சொல்லிட்டு வந்து டெல்லியில் இறங்குறாரு இறங்கினா அடுத்த நாள் அங்கே வந்து தீவிரவாதிகள் தாக்குனது இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அதை கேட்கறது யோகிதல் அவருக்கு சொல்லுங்க சரி ஷா கலைச்சி பண்ண பண்ணாங்க ஷா கலைச்சி பண்ணாங்கன்னா மண்டி போட்டோமா வண்டி போட்டோமான்னு கேட்குறேன் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க நீங்க ஹரியானாவில் <NYUOR> <diyorsunuz> <Supers> <K _ Ellos frogoples> பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கும் சொல்றாங்கல்ல ஈவன் வெஸ்ட் பெங்கால கூட அமைக்கணும்னு சொல்றாங்கல்ல அதை பத்தி எங்களுக்கு ஏன்னா இதுக்கு மாற்று சித்தாந்தம் எதிர் சித்தாந்தம் அவங்கள்ட்ட இல்ல இந்துத்துவ மதவாத சக்திகளுக்கு மாற்று சித்தாந்தம் இல்ல நாங்க தான் சொல்லிட்டோம் எல்லாருக்கும் எல்லாங்கிறதா எங்க தத்துவோம் திராவிட தத்துவம் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு தத்துவம் ஆண் பெண் பாலின சமத்துவம் எங்களுக்கு சமத்துவம் எங்களுக்கு சாதியற்ற சமூகம் எங்களுக்கு அதை நோக்கி போயிட்டு இருக்கோம் இந்த தத்துவம் உங்கள்கிட்ட இல்ல அதனால நீங்க உள்ள வர முடியாது இந்த தத்துவத்தை காப்பாற்றுற ஒரு தனி தனிப்பெரும் தலைவராக எங்களுடைய முதலமைச்சர் இன்றைக்கும் இருக்கிறார் நன்றி அரே ஆஹாஹா அடாது நீங்க இந்தில பேசுனா தான் கீழ ஸ்க்ரோல் ஆகும். அது மாதிரி நான் தமிழ்ல பேசனா தான் கீழ ஸ்க்ரோல் ஆகும். ஏ நீ நீ ட்ரை பண்ணு நான் சொல்லுறது டேடி டேடி டேக்ஸ் டேலி டேக்ஸ் தி டேலி எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் an autonomous institution aulsingcotable14 for more details saec.ac.in